உலகில பல மர்மமான இடங்கள் உள்ளன. அதுல தமிழ்நாட்டுல மதிகெட்டான் காடு இருக்கு. இது உயிரை காவு வாங்கும் காடு என்று சொல்கிறார்கள். இது திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் மதிகெட்டான் சோலை என்று கூட அது அழைக்கப்படுகிறது. இது கொடைக்கானலில் உள்ள பேரிஞ்சியம் பகுதிக்கு அருகில் உள்ள 12 கிலோமீட்டர் பரப்பில் உள்ள இந்த மதிகெட்டான் சோலை அல்லது காடு இருக்கிறது. இந்த பகுதிக்குள் செல்வதற்கு யாரும் அனுமதி கிடையாது. தமிழக அரசு தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பகுதிக்குள், இந்த காட்டுக்குள் நுழைந்த ஒரு 12 பேருக்கு மேல திரும்பி வரல, அவங்க உயிர் இழந்திருக்காங்க. இது ஒரு விசித்திரமான மூலிகை செடி உள்ள இடம். இந்த மூலிகை செடியை யாராவது மிதித்து விட்டால் மதி மயங்கி எப்படி வெளியே செல்வது என்று தெரியாமல் அந்த காட்டுக்குள்ளே சுற்றி திரிந்து இறந்து விடுவார்கள். இந்த காட்டுல சித்தர் போகர் உருவாக்கிய சிலை ஒன்று உள்ளதாகவும் அந்த சிலையை பாதுகாக்க சித்தர்கள் சித்து விளையாட்டு தான் காட்டுல அத்துமீறி நுழைவர்கள் மதி பைத்தியக்கார நிலைக்கு தள்ளப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.